மகாத்மா காந்தியடிகள் மொழிவாரி மாநிலங்கிற கோரிக்கையை ஏத்துக்கிறார். தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் பிரிவுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டின்னு பேர் வைக்கிறார். தமிழ்நாடு அப்படின்னு அவர் பேர் வைக்கிறார் காந்தி காலகட்டத்தில். அதற்கு பிறகு காமராஜர் ஆட்சிக்கு வர்றப்போ அவர் கல்வெட்டுகள்ல காமராஜர் அப்படின்றது வந்து தமிழ்நாடு முதல்வர் காமராஜர் அப்படின்னு குறிப்பிடுறாரு. 1961ஆவது ஆண்டுல தமிழ்நாடு சட்டமன்றத்துல தமிழ்நாடுன்னு வந்துட்டு அதை தமிழ்லையும் மதராஸ் ஸ்டேட்டுன்னு ஆங்கிலத்திலையும் பேர் சூட்டணும்னு காங்கிரஸ் கட்சி தீர்மானம் கொண்டு வருது. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் திராவிட இயக்கம் என்ன தெரியுமா பண்ணுது? நல்லா கவனிங்க. தமிழ்நாட்டை தனியாக பிரிக்க வேண்டும் என்பது தமிழரசு, தமிழராட்சி, தமிழ் மாகாணம் என்று பேசப்படுவன எல்லாம் நம்முடைய சக்தியை குலைப்பதற்காகவும் குறைப்பதற்காகவும் செய்யப்படுகின்ற காரியங்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும். 1947 விடுதலையில ஈவே ராமசாமி மொழி வழி மாநிலங்கள் பிரிவதில் உள்ள கேட்டையும் விபரீதத்தையும் முன்னரே பலமுறை எடுத்துக்காட்டியுள்ளோம். மீண்டும் கூறுகின்றோம், மொழி வழி மாகாண கிளர்ச்சியில் தமிழர்கள் கலந்து கொள்ள வேண்டும்.